Vijay டிவியில் ஒளிபரப்பாயிட்டு வர சீரியல் பாண்டியன் ஸ்டோர்ஸ். இந்த சீரியலில் மீனா கேரக்டரில் வர்றவங்களோட ரியல் லைஃப் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மீனாவோட ரியல் நேம் ஹேமாராஜ். இவங்களோட சொந்த ஊர் மயிலாடுதுறை. இவங்க சென்னை பொண்ணு தான். இவங்க பிறந்தது, வளர்ந்தது, படித்தது எல்லாமே சென்னையில் தான். சென்னையில் இருக்கிற ஆர்ட்ஸ் காலேஜில் இவங்க MCA படித்து முடிச்சிருக்கிறாங்க. படித்து முடிச்சதுக்கப்புறம் இவங்க ஆங்கரிங் அண்ட் மாடலிங் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் இவங்களுக்கு சின்ன திரையில் சீரியலில் நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடச்சிருக்கு. இவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அறிமுகமான சீரியல் விஜய் டிவியில் ஒளிபரப்பான ஆஃபீஸ். அதை தொடர்ந்து களத்து வீடு, பொண்ணு ஊஞ்சல், மெல்ல திறந்தது கதவு அப்படின்னு நிறைய சீரியல் வாய்ப்புகள் இவங்களுக்கு அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருந்தது. சன் டிவியில் ஒளிபரப்பான தென்றல் மற்றும் குலதெய்வம் ஆகிய சீரியல்லையும் இவங்க நடிச்சிருக்கிறாங்க. முன்னணி சீரியல்லையும் இவங்க நடிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஷார்ட் ஃபிலிம் அண்ட் தமிழ் மூவிகள்லையும் இவங்க ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஆறாது சினம், சவரகத்தி, யார் இவன் தெரிகிறதா, பாயும் புலி அப்படின்னு நிறைய படங்கள்ல இவங்க நடிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா ஒரு சின்ன கேப்க்கு அப்புறம் விஜய் டிவியில் ஒளிபரப்பான சின்ன தம்பி சீரியலில் ஒரு சின்ன ரோல் பண்ணாங்க. அந்த ரோலுக்கு அப்புறம் இவங்க ரொம்பவே ஃபேமஸ் ஆயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். செவந்திங்கிற ஒரு கேரக்டர் அப்புறம் இவங்க தமிழ் ரசிகர்கள் மனசில் இடம் பிடிச்சிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அந்த சீரியல் மூலமாக தான் இவங்க பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் மீனா அப்படிங்கிற கேரக்டர் ரோல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது. இந்த ரோலில் இவங்களுக்கு பதிலாக வந்து முன்னணி நடிகையான கவிதா தான் பண்ணுறதா இருந்துச்சு. அவங்க பிக் பாஸ் கன்னடத்தில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறதுனால அந்த வாய்ப்பு வந்து இவங்களுக்கு அதிர்ஷ்டவசமாக கிடச்சிட்டு அப்படின்னே சொல்லலாம். இந்த சீரியல் பார்த்திங்கன்னா ஒரு லீடிங் சீரியலாக இருக்குது விஜய் டிவியில். ஸோ இந்த சீரியலுக்கு அப்புறம் இவங்க நிறைய வந்து ரசிகர்கள் கிடச்சிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஆரம்பத்தில் வந்து நிறைய பேர் ஹேட் பண்ணாலும் போக போக வந்து இவங்களோட கேரக்டர் பிடிச்சிருச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு. இவங்களோட ஹஸ்பண்ட் நேம் வந்து சதீஷ்குமார். இவரும் பார்த்தீங்கன்னா சென்னை சேர்ந்தவர் தான். இவங்களுக்கு முழுக்க ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கிறது இவங்க ஹஸ்பண்ட்.